ஆர்ஜிகர் மருத்துவமனை வளாகத்தில் மர்ம பை ஒன்று கிடந்திருக்கிறது. தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வெடிகுண்டு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் அந்த பையை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் அந்த மருத்துவமனை வளாகத்தில் மர்ம பை ஒன்று கிடந்திருக்கிறது. தற்போது அது வெடிகுண்டாக இருக்கலாம் என்ற நிலையில் நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 31 வயதான பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டிக்கும் விதமாகவும் பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் தொடர்ச்சியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்துல மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இன்று காலை முதல் தொடர்ச்சியாக மருத்துவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய பகுதிக்கு அருகாமையிலேயே மர்ம பை ஒன்று வெகு நேரமாக இருப்பதை கண்டு அங்கிருக்கக்கூடியவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில அந்த பையை யாரும் உரிமை கோராத நிலையில அதில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருக்கிறதா, நீண்ட நேரமாக அந்த பை மீது யாரும் உரிமை கோராமல் இருக்கக்கூடிய நிலையில் ஒரே இடத்தில் அந்த பை வைக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து முதற்கட்டமாக போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையின் அடிப்படையில நீண்ட நேரமாக அந்த பை மீது யாரும் உரிமை கோரப்படாத நிலையில உடனடியாக மேற்கு வங்க மாநிலத்துடைய அந்த பாம் ஸ்குவாட் என்று சொல்லப்படக்கூடிய வெடிகுண்டு நிபுணர்களுக்கு தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டது. அந்த தகவலின் அடிப்படையில உடனடியாக ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வெடிகுண்டு நிபுணர்கள் விரைந்து கொண்டிருப்பதாகவும் அதுவரை அந்த குறிப்பிட்ட பை இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சில மீட்டர் தூரத்திற்கு யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவின் அடிப்படையில தற்போது ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வளாகத்துல பொதுமக்கள் அனுமதி மற்றும் மருத்துவர்களுடைய போராட்டம் அனுமதியின்றி தற்போது அந்த பையை சுற்றிலும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு வெடிகுண்டு நிபுணர்களுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. முதற்கட்ட தகவலின் அடிப்படையில அந்த பையை சோதனை செய்யலாம். ஆனால் அதில் உள்ளே ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருந்து அது வெடிக்கக்கூடிய பட்சத்தில் அது பெரும் விபரீதத்தில் முடியக்கூடிய என்பதால் வெடிகுண்டு நிபுணர்களுடைய வருகைக்காக மேற்கு வங்க காவல்துறையினர் காத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி அந்த குறிப்பிட்ட பகுதியை சுற்றி சில மீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் வராத வகையில தற்போதைய சூழல்ல அந்த பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கூட அந்த காட்சிகளை நம்ம நேரடியில் பார்க்கிறோம். வெடிகுண்டு நிபுணர்கள் உள்ளே சென்று அந்த குறிப்பிட்ட பையை சோதனையிடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து அந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிகவும் பரபரப்பான ஒரு வளாகமாக காணப்பட்டது. இந்த நிலையில்தான் போராட்டம் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில சந்தேகத்திற்கிடமான பை நீண்ட நேரமாக ஒரே இடத்தில் இருக்கிறது என்று காவல்துறையினருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு குறிப்பிட்ட பையில் சந்தேகத்திற்கிடமான பொருட்களோ அல்லது வெடிபொருட்களோ இருக்கின்றதா என்ற கோணத்தில் இந்த ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வினோத்.
கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை வளாகத்தில் மர்ம பை கிடந்திருக்கிறது. வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.